ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் கிறிஷ்டேக். இன்றைக்கி நம்ம வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களுடைய Facebook இல் கேம் ப்ளே பண்ண முடியும் அப்படின்னா உங்களால் நம்ப முடியுதா? இது சாத்தியம் தாங்க. எப்படி வந்து ப்ளே பண்ணுறது அப்படின்னு பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனல் பிடிச்சிருந்துன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதில் ஒரு பெல் ஐக்கன் தட்டுவீங்க. அப்படின்னா தான் நான் அப்புறம் வீடியோ நோட்டீஸ் வந்துடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கேம் Facebook இல் ப்ளே பண்ணுறதுக்கு உங்களுடைய Facebook கை ஃபஸ்ட்டு ஓப்பன் பண்ணிக்கோங்க. உங்களுடைய Facebook கை ஓப்பன் பண்ணிங்க அப்படின்னா அதோடைய இன்டர்பேஸ் இப்படி தான் இருக்கும். Facebook இல் எப்படி வந்து போஸ்ட் போடுறது, ஸ்டோரி வைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு தெரில அப்படின்னா நம்ம சேனலில் அதுக்காகவே ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோக்கான லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்க, மறக்காம போய் பாருங்கள். இப்போ வாங்க எப்படி கேம் ப்ளே பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். இதில் வந்து
மேலே வந்து பார்த்தீங்கன்னா மூன்றாவதாக
3 ஏரோ மார்க் மாதிரி இருக்கும். அந்த 3 ஏரோ மார்க்கை டச் பண்ணிக்கோங்க. 3 ஏரோ மார்க்கை டச் பண்ணிங்க அப்படின்னா ஃபஸ்ட்டாக உங்களுடைய Facebook ஐடி இருக்கும். கீழே வந்து உங்களுடைய உறுப்பினர் வழி அப்படின்னு இருக்கும், வழிகள் அப்படின்னு இருக்கும். அப்புறமேட்டு உங்களுடைய நினைவுகள், உங்களுடைய குழு, உங்களுடைய நண்பர்கள், நெகிழ்ச்சியானது, பிடித்தது, வீடியோ, அப்புறம் மீடியங்கள் அப்படின்னு இருக்குது. அடுத்து வந்து கடைசியாக வந்து பார்த்திங்கன்னா கேம் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா, கேமிங் அப்படின்னு இந்த ஆப்ஷனை செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுடைய நீங்கள் வந்து கேம் விளாடல அப்படின்னா உங்களுக்கு வந்து நார்மலாக கேம் வந்து காட்டும். நான் வந்து ஏற்கனவே வந்து நிறைய விதமான கேம்ஸ் விளாண்டுருக்கேன். அதனால் எனக்கு வந்து நான் வந்து விளையாண்ட கேம்ஸ் எல்லாமும் காட்டுது. நீங்கள் விளாண்டிங்க அப்படின்னா உங்களுக்கு கேம்ஸ் எல்லாம் காட்டும். நீங்கள் விளையாடல அப்படின்னா உங்களுக்கு இண்டிவிஜுவலாக நிறைய கேம்ஸ் காட்டுவாங்க. அதில் உங்களுடைய Facebook ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேம் விளாண்டுருக்காங்களோ அந்த கேம் வந்து நீங்கள் வந்து ப்ளே பண்ணிக்க முடியும். அந்த Facebook ஃப்ரெண்ட்ஸ் என்னென்ன கேம் யூஸ் பண்ணியிருக்காங்க, யார் யூஸ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற வரையும் நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வந்து Facebook இல் இருக்க கேமை எப்படி வந்து ப்ளே பண்ணுறது அப்படின்னு பார்க்கலாம். விளையாடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அந்த கேமுக்கு பார்த்து கீழால் விளையாடு அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்குது பார்த்தீங்களா? அதை கிளிக் பண்ணிக்கோங்க. அதை கிளிக் பண்ணிங்க அப்படின்னா கேம் வந்து ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு ப்ளே ஆகி வந்து ஸ்டார்ட் ஆகிரும். ஸ்டார்ட் ஆகிரும் கேம் வந்து. இப்போ வந்து பார்த்திங்கன்னா செலக்ட் கேம் அப்படின்னு கொடுத்துட்டாங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கேம் வந்து ஸ்டார்ட் ஆகிரும். ஸ்டார்ட் ஆகிட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து உங்களுடைய நீங்கள் வந்து கேமில் வந்து வின் பண்ணிட்டீங்க. வின் பண்ணிட்டு உங்களுடைய Facebook போஸ்ட் நீங்கள் வந்து இதை வந்து அவங்களாகவே உங்களுக்கு போஸ்ட் போட சொல்லுவாங்க. நீங்கள் வந்து இதை போஸ்ட் பண்ணுறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம், பண்ணலான்னு விட்டுறலாம். நீங்கள் வந்து போஸ்ட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இந்த கேமை வந்து பார்ப்பாங்க. அவங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா இதை வந்து ப்ளே பண்ணுவாங்க. உங்களுடைய அதிகமான ஸ்கோரை வந்து அவங்க எடுத்துட்டாங்க அப்படின்னா அவங்களுடைய போஸ்ட்டில் வந்து அவங்க வந்து மென்ஷன் பண்ணுவாங்க. அவங்களுடைய அப்படியே மென்ஷன் பண்ணி மென்ஷன் பண்ணி Facebook கோட கேம் வந்து விளையாடுவாங்க. இப்படி தான் நீங்கள் வந்து Facebook கில் வந்து கேம் வந்து விளையாண்டுக்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் வர பெல் ஐக்கானை தட்டுவீங்க. அப்படின்னா தான் நான் மறுபடியும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வச்சிடும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம். அதுவரை உங்கள் கிறிஷ்டேக்.